Sakthibala matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா ரேஸ்மா, வயது 45 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஊராளி கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா MA வரையும் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம் பார்த்தா ஒரு 40,000 ரூபாய் வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காமல் ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 2 பெண் பிள்ளைகள் இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க தனிமையில் தான் இருக்கிறதால தன்னை போலவே ஒரு படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயோ இல்லை ப்ரைவேட்லேயோ ஒர்க் பண்ணுற மணமகளாக தான் தேவை அப்படின்ட்டு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. 2 வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வீடு குடியிருந்துட்டு இன்னொரு வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் குடியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, எங்கள் அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா, வயது 43 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணியர் செட்டியார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் வரையும் படிச்சுட்டு ஒரு பேங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம் பார்த்தா 60,000 வரையும் சம்பளம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் இவங்க கணவர் வந்துட்டு குடிப்பழக்கத்துக்கு நிறைய அடிக்ட் ஆகிட்டு நிறைய பொண்ணுங்களோட தப்பாக தொடர்பு இருக்கிறதால இவங்க கணவர் கூட வாழ பிடிக்காத சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தன்னை போலவே ஒரு டிகிரி படிச்சுட்டு ஒரு ஒர்க்கில் ஜாப்பில் இருக்கிற மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காடெல்லாம் எதுவும் இல்லை, வீடு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு இப்போ முகவரின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் தான் இப்போ இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.